குரு வணக்கம். சேலம் உமாராணி. இன்றைய பதிவு உச்சனை உச்சன் பார்த்தால். இது ஒரு ரொம்ப காலமாக நம் நடைமுறையில் சொல்லிக்கிட்டு வர்ற பழமொழி ஒன்று இருந்துக்கிட்டே இருக்குது. அது என்னென்னா, உச்சனை உச்சன் பார்த்தால் பிச்சை எடுப்பார் அப்படின்னு. இப்போது ஒரு உச்சம் பெற்ற கோள் இன்னொரு உச்சம் பெற்ற கோளை பார்த்தால் பாதிப்பு இருக்கா? அது யோகமாக வேலை செய்யாதா? ஏன் அதை பாதிப்பு அதாவது பிச்சை எடுக்கிற வரைக்கும் கொண்டு போய் விட்டுடும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்களே, ஏன் அந்த யோக பலனாக கொடுக்காதா? அது யோகமாக இருக்கணும்னா எந்த மாதிரி அமைப்பில் இருக்கணும் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். சரிங்களா? சரி, இப்போது உச்சம் பெறும் கிரகங்கள் எது எது அப்படின்னா, மேச ராசியில் சூரியன் உச்சமடைவார், ரிஷப ராசியில் சந்திரன் உச்சமடைவார், கடக ராசியில் குரு பகவான் உச்சமடைவார், கன்னியா ராசியில் புதன் தன் வீட்டிலே தானே உச்சமடைவார், துலா ராசியில் சனி பகவான் உச்சமடைவார், மகரம் ராசியில் செவ்வாய் உச்சமடைவார், மீன ராசியில் சுக்கிரன் உச்சமடைவார். இந்த இடங்கள்லாம் இந்த கோள்கள் உச்சமடையும். அதாவது மொத்தம் 7 கிரகங்கள் உச்சமடைவாங்க. சரிங்களா? இந்த ராசிகள் எல்லாம், இந்த ராசிகள்லாம் உச்சம் பெறும் ராசிகள் எல்லாம் நேர் எதிர் ராசியான 180 டிகிரியில் பாருங்கள், அந்த கிரகங்கள் நீச்சமடைவாங்க. இப்போ உதாரணத்துக்கு மேசத்தில் சூரியன் உச்சம் அடைவார். அந்த நேர் எதிர் ராசியானது துலா ராசி. துலா ராசியில் சூரியன் நீச்சமடைவார். சரிங்களா? அதே போல் சுக்கிரன் வீடான துலாத்தில் சனி பகவான் உச்சமடைவார். நேர் எதிர் ராசியான மேசத்தில் நீச்சமடைவார். சரிங்களா? எல்லா கிரகங்களுமே எந்த வீட்டில் உச்சமடைகிறாங்களோ அந்த நேர் எதிர் ராசியில் நீச்சமடைவாங்க. சரிங்களா? இப்போது இரண்டே கிரகங்கள் மட்டும்தான் ஆண் ராசியில் உச்சமடைவாங்க. மற்ற கிரகங்கள் எல்லாம் பெண் ராசியில் தான் உச்சமடைவாங்க. இப்போது ஆண் ராசியில் உச்சமடைகிற கிரகங்கள் எது அப்படின்னா, சூரியன் மேச ராசியானது ஆண் ராசி. ஆண் ராசியில் சூரியன் உச்சமடைவார். அதே போல் சனி பகவான் துலா ராசியானது ஆண் ராசி. ஆண் ராசியில் சனி பகவான் உச்சமடைவார். மற்ற ராசிகளான பாருங்கள், ரிஷபம், கடகம், கன்னி, மகரம், மீனம் இந்த ராசிகளெல்லாம் பாருங்கள், பெண் ராசியாக வரும். இந்த பெண் ராசியிலெல்லாம் சந்திரன், குரு, புதன், செவ்வாய், சுக்கிரன் இவங்கெல்லாம் பெண் ராசியில் உச்சமடைவாங்க. சரிங்களா? இப்போது எதனால் ஒரு உச்சம் பெறும் கிரகம் இன்னொரு உச்சம் கிரகத்தை பார்த்தா அது உச்சத்துக்கு பங்கமாகி தோசை பலன்களை கொடுக்குமா? அது உண்மைதானா? நடைமுறையில் இருக்கா அப்படின்னா அதுவும் உண்மைதான், அது ஒன்றும் தப்பில்லை. சரிங்களா? அது கொடுக்குது, பாதிப்பு கொடுக்குது. ஆனால் சில கிரகங்கள் பாதிப்பு கொடுக்கும், சில கிரகங்கள் யோகத்தை கொடுக்கும். அது என்னென்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். இப்போது உதாரணத்துக்கு கடகத்தில் குரு பகவான் உச்சமடைகிறார் இல்லைங்களா? அங்கே உதாரணத்துக்கு பாருங்கள், கடகத்தில் இருந்து நேர் எதிர் ராசியானது மகரம். மகரத்தில் செவ்வாய் உச்சமடைவார். இங்கே இரண்டு பேருமே ஒருத்தருக்கொருவர் சமசப்தமமாக பார்வை செஞ்சுக்குவாங்க. சரிங்களா? இங்கே இரண்டு கிரகமே வந்து நட்பு கிரகங்களாக வருது. அதாவது குருவும் செவ்வாயும் நட்பு கிரகங்களாக மாறும். இவங்க ரெண்டு பேருமே உச்சம் பெற்று ஒருத்தருக்கொருவர் பார்வை செஞ்சிக்கிறது அப்படிங்கிறது மிகுந்த யோக பலன்களையே கொடுக்கும் அந்த ஜாதகருக்கு. சரிங்களா? அவங்களுக்கு அந்த லக்னத்துக்கு, அவங்க எந்த லக்னம் இருந்தாலும் அந்த லக்னத்துக்கு வந்து அந்த குரு பகவானும் செவ்வாய் பகவானும் யோகர்களாக இருந்துட்டான்னா அவங்க குரு திசை நடந்தாலும் சரி, செவ்வாய் திசை நடந்தாலும் சரி, அவங்களுக்கு மிகுந்த யோக பலன்களே கொடுக்கும். சரிங்களா? அடுத்தது இது வந்து நட்பு கிரகங்கள் ஒன்று ஒன்று உச்சமாகி ஒருத்தருக்கொருவர் பார்வை செஞ்சால் அந்த உச்சத்துக்கு பங்கம் ஆகாது, யோக பலனை மட்டும்தான் கொடுக்கும். சரிங்களா? இது யோகம் தரும் உச்சமாகும். சரிங்களா? அடுத்தது பகை கிரகங்களை பற்றி பார்க்கலாம். இதை பகை கிரகங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் இப்போ சூரியன் மேசத்தில் உச்சமடைவார். அங்கே நேர் எதிர் ராசியானது துலா ராசி. துலா ராசியில் சனி பகவான் உச்சமடைவார். இப்போது சனியும் சூரியனும் பகை கிரகங்களாக வருவாங்க. இவங்க ரெண்டு பேருமே ஒருவருக்கொருவர் பார்வை செஞ்சால் என்ன ஆகும்? பாதிப்பை தான் கொடுக்கும். இதுக்கு உதாரணம் ஒரு சொல்கிறேன். இப்போது மகர லக்னத்தில் ஒரு ஜாதகர் பிறக்கிறார். அந்த மகர லக்னத்துக்கு லக்னாதிபதியான சனி பகவான் லக்னத்துக்கு 10ஆம் இடமான துலா ராசியில் உச்சமடைவார். இது நல்ல சிறப்பான யோகம், நல்ல யோகம்னு எடுத்துக்கலாம். லக்னாதிபதி போய் நட்பு ஸ்தானத்தில் போய் உச்சம் பெறுவது நல்ல அமைப்பே அப்படின்னு. அடுத்தது அந்த மகர லக்னத்துக்கு அஷ்டமாதிபதியான, அதாவது 8ஆம் அதிபதியான சூரியன் லக்னத்துக்கு 4ஆம் இடமான சுகஸ்தானத்தில் உச்சமடைவார். அங்கே உச்சம் பெற்ற சூரியன் லக்னாதிபதியான சனி பகவான் உச்சம் பெற்று நேர் எதிர்பார்வையாக பார்வை செய்கிறார். இந்த அமைப்பில் என்ன ஆகும் அப்படின்னா, இந்த இரண்டு பேருமே பகை கிரகங்கள் ஒன்றும் ஒன்றும் பார்வை செஞ்சுக்கிறாங்க. சரிங்களா? லக்ன ரீதியாகவும் அந்த சூரிய பகவான் பகைவராக வருவார், 8ஆம் அதிபதியாக வருவார். இந்த அமைப்பில் என்ன நடக்கும் அந்த ஜாதகருக்கு அப்படின்னா, இப்போது அந்த சனி பகவான் திசை நடக்கிறாரு. அதாவது லக்னாதிபதி 10ஆம் இடத்துல உச்சம் பெற்று திசை நடந்தால் அந்த ஜாதகருக்கு நல்ல யோக பலன்களே கொடுக்கணும் அந்த ஜாதகர். ஆனால் அந்த சனி பகவான், ஆனால் அந்த சூரியன் பார்வை வாங்கிய சனி திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டால அது 10ஆம் இடம் அப்படிங்கிறதுனால அவர் லக்னாதிபதியும் ஆவார், தொழிலுக்கு காரகர் கிரகமாகவும் ஆவறதுனால அங்கே சுக்கிர பகவான் மட்டும் ஏதாவது ஒரு விதத்தில் பாதிக்கப்பட்டு இருந்துட்டான்னா அந்த சனி திசை நடந்துச்சுன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு ஏதாவது தொழில் மூலியமாக அவங்களுக்கு பாதிப்பு கொடுக்கும். ஏதாவது சொந்த தொழில் செஞ்சிட்டு இருந்தாங்கன்னா அது கண்டிப்பாக நஷ்டமடைவார், ஏதாவது ஒரு விதத்தில் பாதிக்கப்படும், கடன் வரும். சரிங்களா? உடல் ஆரோக்கிய குறைபாடு வரும். ஏன்னா சுகஸ்தானத்தில் அஷ்டமாதிபதி உச்சம் பெற்று லக்னாதிபதியை பார்வை செய்கிறார். இந்த அமைப்பு அப்படிங்கிறதுனால லக்னாதிபதி திசை பாதிக்கப்பட்டு நடந்துகிட்ருக்கு, ஸ்தான வலு இல்லாமல் நடந்துகிட்ருக்கு. 10ஆம் அதிபதி ஏதாவது ஒரு விதத்தில் பாதிக்கப்பட்டு சனி திசை நடந்துட்டு இருந்துச்சுன்னா அப்போ தான் அவங்களுக்கு உடல் ஆரோக்கிய குறைபாடும் வரும், தொழில் ரீதியாக நஷ்டம், கடன், காலில் ஏதாவது ஒரு பாதிப்பு, இந்த மாதிரியெல்லாம் ரொம்ப பிரச்சனை ஆகி அவங்களுக்கு பிச்சை எடுக்கிற நிலைமை வரைக்கும் கொண்டு வந்து விட்டுடும் அந்த ஜாதகருக்கு. இந்த மாதிரி அமைப்பு இருந்தால் தான் உச்சனை உச்சன் பார்த்தால் இந்த பிரச்சனை கொடுக்கும் அப்படிங்கிறத அந்த காலகாலமாக சொல்லிட்டு வராங்க. சரிங்களா? ஆனால் நட்பு கிரகங்கள் ஒன்றுக்கு ஒன்று பார்த்துக்கிட்டா கண்டிப்பாக அது யோக பலன்களே கொடுக்குமே தவிர அது பாதிப்பு கொடுக்காது. பகை கிரகங்களாகவும் அந்த லக்னத்துக்கு பகை கிரகங்களாகவும் சேர்ந்து வந்தது அது ஒன்றுக்கு ஒன்று பார்வை செஞ்சாதான் மட்டும்தான் அது வந்து பாதிப்பு கொடுக்குமே தவிர நட்பு கிரகங்களாக இருந்து ஒன்றுக்கு ஒன்று பார்த்துக்கிட்டா அது யோக பலன்களையே கொடுக்கும். சரிங்களா? இதுதான் அதாவது உச்சத்துக்கு வந்து பாதிப்பு கொடுக்குற அமைப்பும் யோகம் கொடுக்குற அமைப்பும் இது தாங்க. சரிங்களா? நட்பு கிரகங்களாக இருந்தால் ஒன்றுக்கு ஒன்று பார்வை செஞ்சு இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கொடுக்காது. சரிங்களா? நன்றி, வணக்கம்.